Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய செய்திகளில் மிக முக்கியமாக இடம்பெற்றிருக்க விஷயத்தை மூத்த பத்திரிகையாளர் திருமலையோட பேச இருக்கிறோம். வணக்கம்ண்ணே.
வணக்கம் கோபால்.
முதல்ல vijay அரசியல் கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு அவர் கொண்டாடக்கூடிய முதல் பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால நேற்றைய மாலை பத்திரிகையிலிருந்து இன்றைய காலை பத்திரிகை வரைக்கும் முழுமையா vijay பத்தின செய்திகள் தான் அடங்கி இருக்கு. 2026 தேர்தலில் அவர் முதலமைச்சர் ஆவாரா அப்படின்னு நிறைய கட்டுரைகள்லாம் வந்திருக்கு.
அதில் மாலை மலரில் 3 பேப்பர் அளவுக்கு மொத்தம் எத்தனை பக்கம் அது?
3 பேப்பரை தனியே போட்டிருக்காங்க. எல்லா பக்கத்துலயும் விஜய்க்கான அட்வர்டைஸ்மெண்ட் தான். கிட்டத்தட்ட அதை பார்த்து மற்ற கட்சிக்காரங்களே விஜய்க்கு இவ்வளவு செலவு பண்றதுக்கு அவங்களுடைய தொண்டர்களே இருக்காங்களான்னு ஆச்சரியப்படுவாங்க.
அவ்வளோ விளம்பரங்கள் கொடுத்துருக்குறாங்க.
ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குக்கிராமங்கள்ல எல்லாம் எந்த கட்சியினுடைய போஸ்டர் போகுதோ இல்லையோ, vijay கட்சியினுடைய போஸ்டர் அங்க எல்லா கிராமங்களையும். vijay சென்னையில தான் கல்வி திருவிழா நடத்துறாரு. ஆனா ஏதோ ஒரு கிராமத்துல மதுரையில ஒரு டீ கள்ளிப்பட்டியில கூட அந்த போஸ்டர் இருக்கு. அது பெரியதான். இப்ப என்னன்னா, tharasushyam நேற்றைய மாலை மலர்ல ஒரு அழகான கட்டுரை எழுதியிருக்காரு. அதுல அவர் முகப்பை என்ன சொல்றாருன்னா, விஜய்க்கு பாடம் எடுத்திருக்கிறாராம். கௌரவ பேராசிரியரா லயோலா கல்லூரிக்கு போகும்போது விஜய்க்கும் சூர்யாவுக்கும் பாடம் எடுக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அந்த குறிப்புகளை எல்லாம் சொல்லிட்டு 26ல அவருக்கான வாய்ப்பு என்ன இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. tharasushyam என்ன சொல்றாருன்னா, கூட்டணிங்கிறது 3 வகை. அதாவது மனச்சுமை, தோல் சுமை, கை சுமை. மனசுமையோட எந்த கூட்டணியும் வச்சுக்க முடியாது.
நம்ம பேட்டியிலையும் tharasushyam சார் இதை சொல்லியிருக்கிறாரு. என்னென்னா, இந்த 3 விதமான கூட்டணி வாய்ப்புகள் தான். அதனால தான் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஏன் கூட்டணியை வெறுத்தார்கள், ஏன் 2014 கூட்டணியே இல்லாமல் தேர்தலை சந்தித்தாங்க அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லியிருந்தார். 2014 முதல் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியே இல்லாமல் சந்தித்தது, 2016லையும் கூட்டணி இல்லாமல் சந்திச்சா. அப்படி கூட்டணியாக சின்ன கட்சிகள் எதாவது வந்தாலும் அது அதிமுக சின்னத்தில் நின்று தேர்தலை சந்திக்கணும் அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் சொன்ன அந்த மனச்சுமை, தோல் சுமை, கை சுமை அப்படின்றது.
தோல் சுமை, கை சுமை.
இதில்
இதுல கை சுமைங்கிறத vijay எடுத்திருக்கிறாரு. ஒரு ஈஸியான பாலிசி. இத பேரறிஞர் அண்ணா 1967ல இந்த கான்செப்டை தான் எடுக்கிறார்.
கை சுமைன்றது வந்து என்னன்னா, இந்த காலகட்டத்துக்கு அது சரியாக வருமானு தெரியல. அவர் tharasushyam சார் குறிப்பிடுறது என்னன்னா, நீங்கள் கூட்டணிக்கு வரீங்க, உங்களுடைய வாக்குகள் எங்களுக்கு வருது, எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு போகுது, அவ்வளவுதான், அது கூட்டணி அப்படின்றாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னைக்கு என்ன காலகட்டம்னா, கூட்டணிக்கு வரவங்களை நீங்கள் என்ன சீட்டு கேட்குறாங்களோ, எந்த தொகுதி கேட்குறாங்களோ விட்டு கொடுத்து பேசுறதுல இந்த இருக்கக்கூடிய மனசுமை ஒன்று, அதில் அவங்கள திருப்திப்படுத்தணும், இல்லை கன்வின்ஸ் பண்ணணும். இன்னொன்று, தோல் சுமைன்றது அவங்கள ஜெயிக்க வைக்கிறதும் பெரிய கட்சி தான் எடுத்துக்கணும், செலவு பண்ணணும், உள்கட்சி பிரச்சனையை தீர்க்கணும், எல்லாத்தையுமே செய்து அவர்களை எப்படியாவது வெற்றி பெற ஆமா, இதுதான் இன்னைக்கு வந்து எந்த கூட்டணிக்கு போகனால் நாம் வெற்றி பெற முடியும், நமக்கு செலவு செய்வாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது.
செலவு பண்ணணும், எம்எல்ஏ
இன்னைக்கு நிலைமை வந்து எந்த கட்சியா இருந்தாலும் கொள்கை ரீதியாக நம் செலவே பண்ணக்கூடாது, பணமே கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு கட்சியா இருந்தா கூட வேறு வழி இல்லாத ஒரு சூழல் தான் தேர்தல் சந்திச்சுட்டு இருக்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது வெறும் கை சுமை மட்டும் vijay அப்படின்ற தேர்தலை சந்திச்சா அதோடைய முடிவு எப்படி இருக்கும்? நம்ம பழைய காலத்தில் இருந்த நடைமுறைகள் இன்னைக்கு சாத்தியமான்றது தெரியல. தேர்தலுக்கு அப்புறம் தான் அதை பற்றியான.
விஜயுடைய வியூகத்துல ஒரு நரேஷன், 1967 தேர்தல் சொன்னேன் இல்லையா, அண்ணாக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்து எல்லாருமே ஏற்கனவே இருக்கிற கட்சி, பெரிய தலைவர்கள், புதுசா நான் வந்தேன்னா ஏன் கூட என்ன முதலமைச்சர் ஆக்குறதுக்கு அவங்க எல்லாம் விரும்புவாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் வரும். அதனால 1967 தேர்தலில் அண்ணா போட்டியிடவில்லை, நாடாளுமன்றத்துக்கு போட்டியிட்டார். ஸோ கூட்டணி கட்சிகள் ராஜாஜி போன்றவர்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது, யாரையோ ஒருத்தர் முதல்வராக தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும். இப்போ விஜயும் கிட்டத்தட்ட அதை மாதிரி கையாண்டு இருந்தால் அது ஒரு வகையான வியூகமா மாறும் மூன்றாவது அணிக்கு அப்படின்னு tharasushyam எழுதியிருக்காரு. இன்னொன்னு சொல்றாரு, அதிசயங்கள் நிகழும் அப்படின்னு சொல்றாரு 2026. அது விஜயால நிகழுமா அப்படிங்கிறதெல்லாம் 2026க்கு பிறகுதான் இருக்கும். அதுல அந்த வார்த்தை எப்படி சொல்றாருன்னா, தலைவர்கள் அதிசயங்களை ஏற்படுத்தலாம், அதே நேரத்தில் அதிசயங்களுக்காகவும் காத்திருக்கலாம். vijay எப்படிப்பட்ட தலைவர் என்பது ஜனநாயகன். இப்போ இன்னைக்கு முக்கியமா இன்னைக்கு நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, நடு இரவு 12 மணிக்கு ஜனநாயகனுடைய the first roar அப்படிங்கிற ஒரு பிக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய மாற்றம் வரும் நம்ம சொல்லியிருக்காங்க. அந்த லோகோ பார்த்தீங்கன்னாலே the time to lead, தலைவா படத்துக்கு பார்த்துருப்பீங்க, இப்படி கையை வச்சுட்டு அப்படி திரும்பி இருப்பார், இப்போ அப்படியே டேன் பண்ணி அதே கை போஸ்டை வச்சிருக்கிறாரு. ஸோ ஜனநாயகன் படத்துக்கு பிறகு ஒரு மாற்றம் வரும்னு tharasushyam சொன்னதும், தேர்தல் அடுத்தது vijay எப்படி இன்றைக்கு அப்புறம் எப்படி கையாள போகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பெருசா பார்க்க வேண்டியிருக்கு. இந்த பிறந்த நாள், இந்த செய்தி, போஸ்டர்லாம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்துமோன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி இன்னைக்கு வந்து விஜயோட பிறந்த நாள் ஒரு பக்கம், அவங்க கட்சி ஆட்கள் வந்து அங்கங்கே வழக்கமான அந்த அரசியல் கட்சியோட பேட்டர்னில் அன்னதானம், நீர்மோர் இப்படியெல்லாம் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு பக்கம் மதுரைக்கு நீங்க போனீங்கன்னா மதுரை சுற்று வட்டாரமே அப்படி திணற அளவிற்கு நீங்க தமிழ்நாடு அரசு முத்தமிழ் muruganmaanaadu பழனியில் நடத்துனாங்க, அதெல்லாம் ஏதோ நடந்துச்சு சம்பிரதாயத்துக்காக அப்படின்னு இருந்துச்சு. இப்போ மதுரை பக்கம் போனீங்கன்னா உள்ள என்ட்ரியே ஆக முடியாது, அவ்வளவு கூட்டம். ஆறுபடை வீடுகளையும் ஒரே இடத்துல தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அம்சம் அங்கதான் இருக்கு. கவர்னரே அங்க போய் தான் முருகனை தரிசிச்சிருக்காருன்னா பாருங்க, எப்படி கண்ட்ரோல் பண்ண போறாங்க இந்த கூட்டங்களை எல்லாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, யூபி முதலமைச்சர் yogiadinath, ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் pawankalyan அவங்கெல்லாம் வேற வந்திருக்காங்க.
இந்த ரெண்டு பேரும் வர்றது வந்து அங்க என்ன பேச போறாங்கன்றது இருக்குது. இது பேசுனதுக்கு அப்புறம் இதுல ஒரு அரசியல் எதிர்வினை ஆற்றக்கூடிய திமுக வரும். இப்பயே இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு பவன் கல்யாணுக்கு இங்க என்ன வேலை, யோகி ஆதித்யநாத்துக்கு இங்க என்ன வேலைலாம் கேட்டுட்டு இருக்கிறாரு.
வேலை
அவர் ஏன் இங்க என்ன வேலைன்னு கேட்பதுக்கான காரணம், முருகப்பெருமான் தமிழ் கடவுள், இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயம், அதுல ஏன் அவங்க கலந்துக்கிறாங்கன்ற அந்த அடிப்படையில் அவர் கேட்கிறாரானா, அப்படி கேட்டால் சமூக வலைதளங்களில் பதிலெல்லாம் என்னன்னா, அப்ப தெலுங்கு மக்களின் வாக்கு வேண்டாமா, இப்போ திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் அந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தில் அதிகமாக குடிமக்களாகவே இங்கே தமிழ்நாட்டுடைய பிரஜை மாதிரியே இருந்துட்டு இருக்காங்க.
அந்த வாக்கு வேண்டாமா?
அவங்களுடைய வாக்குகள் அதிகம் இருக்குது. திமுகவாக இருந்தாலும் அண்ணா திமுக இருந்தாலும் இந்தியில வாக்கு கேட்டு இந்தியில போஸ்டர் வெளியிடக்கூடிய அளவுக்கெல்லாம் அவ்வளோ மக்கள் அங்கே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது yogiadinath ஏன் வராரு, pawankalyan ஏன் வராருன்னு இந்த மொழி வைத்து பிரித்து அப்படி பேசுவது என்பது இனிமே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் வாக்கு அரசியலுக்கு.
இன்னும் கூட ஆந்திரால திருப்பதிக்கு சேகர் பாபு போறாரு வெங்கடாஜலபதி வழிபடுறதுக்கு, கேரளாவில் ஐயப்பரை வழிபடுறதுக்கு முதல் ஆளா போறாரு. இதெல்லாம் யாரும்
மொழியை வைத்து பிரித்து பேசினா வாக்கு அரசியல்ன்றது அவங்களுக்கும் அது ஒரு பாதிப்பான ஒரு விஷயத்துக்கு பின்னடைவுக்கு போகும். அது
இந்த பிரச்சனையெல்லாம் நீங்க பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் ரஜினி சம்பந்தமா வருவார் வருவார்னு சொன்னதை அவர் அவருடைய பிஆர்ஓ வச்சு நான் வரலைங்க, என்ன பஞ்சாயத்துக்குள்ள இழுக்காதீங்க அப்படின்னு நேத்துக்கே ஒரு போஸ்ட் போட்டு விட்டாரு Twitter ல.
ஏன்னா அவர் ரஜினிகாந்த் ஏற்கனவே யூபிக்கு போயிருக்கும் போதே yogiadinath காலில் விழுந்தது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு.
அது ஆமா, இங்க நீங்க சரியா சொன்னீங்க, இங்க வந்து ஒரு
அப்ப இங்க போய் இங்க விழுனாலும் கேள்வி அது பற்றி வரும், விழுந்தாலும் கேள்வி பற்றி வரும், இதோட கேள்வி வரும். அதனால இதுல போய் அதுக்கான பிரச்சனையை உருவாக்கிக்க வேணான்றனால அவர் தவிர்த்திருந்திருக்கலாம். ஏன்னா அவர் நம்ம ரெண்டாவது ஏன் போனாரு போகல அப்படின்ற கேள்வி கேட்க முடியாது. அவர் அரசியலில் இருந்தால் அந்த மாதிரியான கேள்விகளை எழுப்பலாம். அவர் ஒரு நடிகராக மட்டுமே இருக்கும்போது நம்ம அதை போய் மக்கள் பெருசாக அதை எடுத்துக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஆனா என்னமோ முருகர் மாநாட்டுக்கு பிறகு ஒரு பெரிய அதிர்வலை பாஜகவுக்கு தென் தமிழகத்துல உருவாகும் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டத்தை பார்க்கும்போது தெரியுது.
நீங்கள் இந்த முருகர் மாநாட்டில் ஆளுநர் போய் அங்கே அறுபடை முருகனையும் தரிசித்திருக்கிறார் அப்படின்ட்டு சொல்கிறீங்க. இங்கே எப்படி ஆளுநர் மாநிலத்தில் ஆளக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கு ஒரு சவால், இடையூறு, பிரச்சனை இப்படியெல்லாம் இருந்துகிட்டு இருக்கிறாரோ, அதே மாதிரி கேரளாவில் ஏற்கனவே ஆரிஃப் முகமது கான் அவர் வந்து அப்படி இருந்தார்.
ஆரிஃப் கான்
அதுக்கப்புறம் ஆளுநரை மாற்றினாங்க. ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் அப்படின்னு புதிய ஆளுநரை போட்டு பல மாதங்கள் ஆயிடுச்சு.
பிரச்சனை இல்லாம தானே போயிட்டு இருந்தாரு.
ஆமாம், கொஞ்சம் ஒரு இணக்கமான சூழல் போயிட்டு இருக்க மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் அண்மையில் வந்து ரெண்டு நிகழ்ச்சி கேரள ஆளுநர் மாளிகையில் நடந்திருக்குது. முதல் நிகழ்ச்சியிலே அவர் வந்து RSS பயன்படுத்தக்கூடிய பாரத மாதா படத்தை வச்சிருக்கிறாங்க. அது என்னன்னா, காவி கொடி ஏந்திய மாதிரியான ஒரு பாரத மாதாவுடைய படத்தை வைத்து நிகழ்ச்சி வச்சிருந்திருக்கிறாங்க.
அந்த சாரண சாரணியர்
அது ஓரிரு வாரங்களுக்கு முன்னாடி நடந்திருக்குது. அண்மையில் 2 நாளுக்கு முன்னாடி நடந்தது வந்து சாரண சாரணியருக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி. அதில் அந்த மாநிலத்தோடைய கல்வி அமைச்சர் சிவன்குட்டி கலந்துட்டு இருக்காரு அந்த நிகழ்ச்சியில். ஆனால் இந்த படத்தை பார்த்தவொடனே அவர் அந்த நிகழ்ச்சியிலேருந்து வெளிநடப்பு செஞ்சிட்டார். இது வெளிநடப்பு செஞ்சது 2 நாளைக்கு முன்னாடி.
புரோட்டோகாலை மீறினது,
ஆமாம், அதில் என்னன்னா கவர்னர் மாளிகை ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் அனுப்புகிறாங்க. அதாவது அமைச்சர்களுக்கெல்லாம் பதவி பிரமாணமும் சத்திய பிரமாணமும் செய்து வைப்பது ஆளுநர், அமைச்சர்களின் மரியாதைக்குரியவர் ஆளுநர். அதனால புரோட்டோகால் படி ஆளுநர் தான் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருக்கும்போது அவர் தான் முதல்ல போகணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்க போகணும். ஆனால் அதை மீறி அமைச்சர் சிவன்குட்டி செய்திருக்கிறார் அப்படின்ற விமர்சனத்தை அவங்க முன்வைத்திருக்கிறாங்க. இந்த நிலையில அங்கே என்ன இருக்குன்னா, கேரளாவில் மாணவர் அமைப்புகள்லாம் வந்து ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு போராட்டங்கள்லாம் பெருசாக போயிட்டு இருக்குது இப்போ. இதில் இன்னொரு பங்கு என்னன்னா, தமிழ்நாடு அரசாங்கத்தை விட கேரள இடதுசாரி முன்னணி அரசாங்கம் வந்து ஒரு பெருசா வலிமையா ஆளுநருக்கு எதிரான ஒரு போர்க்கொடிய
முன்னணி வலிமையா இருக்கு. அவங்களுக்கும் தேர்தல் வரப்போகுது இல்ல, அவங்களும் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கணுமே.
வரும்போது, ஆனா இல்ல இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து பெருசா ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. என்னன்னா, அவரு கல்வி அமைச்சர் சிவன்குட்டி, அவர் என்ன சொல்றாரு, கல்வி பாடத்திட்டத்துல நாங்க வந்து ஆளுநரின் அதிகாரம் என்ன அப்படின்றது பாடத்திட்டத்திலே கொண்டு வர போறோம் அப்படின்னு சிவன்குட்டி சொல்றாரு. இப்ப இது வந்து பெரிய இதுவாகிடும். ஏன்னா ஆளுநருக்கு என்ன அதிகாரம், ஏற்கனவே நீதிமன்றத்துல தொடர்ந்த வழக்கு, அதுல அதிகாரம் இல்லை. இப்ப எதை கொண்டு வருவாங்க? நீதிமன்றத்துல புதுசா வந்த அதிகாரம் இல்லைன்ற அந்த விஷயங்களை வச்சு பாடத்திட்டத்துல வருமா, இல்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு வருமா? இல்ல சிவன்குட்டியை சொல்றது இன்னொரு விஷயம் என்னன்னா, மத்திய அரசாங்கம் ஆளுநர்களை வைத்து மாநில அரசுகளை சிதைக்க பார்க்கிறது அப்படின்னு எல்லாம் சொல்றாரு.
அப்ப தமிழ்நாடு அரசோட ஒரு பங்கு மேல போய் நிக்கிறாங்க கேரள அரசு.
ஆமா, இது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியா இருக்குது. இதை வைத்து தமிழ்நாடு அரசாங்கம் ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வருமான்னு தெரியல, ஒரு பாடத்திட்டத்துல கொண்டு வரலாம் அப்படின்னு இவங்களும் முயற்சி பண்ணுவாங்களான்னு தெரியல.
அண்ணாமலை கொஞ்சம் அமைதியாக தான் இருக்காரு. இதுதான் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். எப்போ கொடுத்தாருன்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி அவங்க அந்த இதில் தீர்ப்பு வந்த போது நான் சொன்னேன்ல, 48 மணி நேரத்தில் சிடிஆரை வெளியிடுறேன். சுவிட்ச் ஆஃப் ஆன ஃபோன் 8:30க்கு பிறகு ஒரு காவல்துறை அதிகாரிக்கு போயிருக்கு. அந்த காவல்துறை அதிகாரி 9:10க்கு திரும்ப அதே ஞானசேகரனுக்கு கால் பண்ணியிருக்காரு. ஆனால் இன்னொருத்தர் இருக்காரு, அதை பற்றி டீட்டெயிலாம் வெளியிடுவேன்லாம் சொல்லியிருந்தாரு. அந்த சம்பவம் எதுவும் நடக்கலை. அது சம்பந்தமான விஷயங்களை ஏன் வெளியிடவில்லை, புலனாய்வுத்துறைக்கு அந்த ஸ்பெஷல் எஸ்ஐடி டீமுக்கு நீங்கள் ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு தனிநபர் ML Ravi அப்படின்னு நினைக்கிறேன், அவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறார்.
அதாவது மாநில தலைவர் பதவியிலிருந்து சென்றதுக்கு அப்புறம் அப்பப்போ பேட்டி, அந்த பேட்டியினால் கருத்துக்கள்னால் ஒரு சர்ச்சைகள் அப்படின்னு ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
இந்த நிலையில தான் ஜூன் 3ஆம் தேதி தான் அவர் வந்து Twitter இல் ஒரு வீடியோ பதிவு தான் போட்டிருந்தார்.
ஆமா,
அதில் அந்த கால் டீட்டெயில்ஸ் ரெக்கார்டு, அவர் எத்தனை மணிக்கு பேசினார், நீங்கள் சொன்ன மாதிரி ஏன் வந்து அமைச்சர் மா சுப்பிரமணியத்தை அழைத்து பேசலை, ஏன் வந்து கோட்டூர் வட்டச் செயலாளரை அழைத்து விசாரிக்கலை, மா சுப்பிரமணியனை அழைத்து ஏன் விசாரிக்கலை அப்படின்லாம் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த விஷயத்தை சொல்லிட்டு 48 மணி நேரம் நான் வந்து அவகாசம் வழங்குறேன்ற மாதிரி ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தார்.
கொடுத்திருந்தாரு.
அப்படி இல்லைன்னா இதில் முழுமையான தகவல்களை சொல்லுவேன் அப்படின்னு இருந்தார்.
நான் வெளியிடுவேன்.
ஆனால் அது ஜூன் 3ஆம் தேதி பேசின வீடியோ ஓடிடுச்சு, 2 வாரம் கிட்டத்தட்ட ஓடிடுச்சு.
ஆமா,
இப்போ உயர்நீதிமன்றத்தில் இப்படி ஒரு வழக்கு வந்திருக்குது. இந்த வழக்கு அண்ணாமலைக்கு மேலும் ஒரு மாதிரி பிரச்சனையை கொண்டு போகுமா, இல்லை அவருக்கு இன்னும் ஒரு விளம்பர வெளிச்சத்தை கொண்டு வந்து சேர்க்குமா அப்படின்றது பொறுத்து வந்து தான் பார்க்கணும்.
நன்றி. நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். நேயர்களே, மீண்டும் நம் நாளை சந்திக்கலாம். நன்றி.
நன்றி கோபால்.